வணக்கம். வேளச்சேரியில் மின்மாற்றியில் திடீர் தீ விபத்து, பொதுமக்கள் அச்சம். சென்னை வேளச்சேரி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு மூன்றாவது பிரதான சாலையில் உள்ள மின்மாற்றியில் இருந்து திடீரென தீப்பொறி வெடித்து சிதறி கீழே விழுந்ததில் கீழே இருந்த குப்பை கழிவுகளில் தீப்பற்றி எரிய துவங்கியது. இந்த தீ விபத்தால் மின் கேபிள் எரிந்து சேதமானது. தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்து அதன் அருகில் செல்ல முடியாமல் திகைத்து நின்றனர். பின்னர் மின்வாரிய ஊழியர்கள் விரைந்து வந்து உடனடியாக மின் இணைப்பை துண்டித்துவிட்டு தண்ணீரை ஊற்றி தீயை அணைத்தனர். எரிந்து சேதமான கேபிளை சரி செய்யும் பணியில் மின்வாரிய ஊழியர்கள் ஈடுபட்டனர். இதனால் மின்சாரமின்றி இரவு நேரத்தில் பொதுமக்கள் தவித்தனர். வேளச்சேரியில் இது மூன்றாவது மின்மாற்றி எரிந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
கேபிளில் பிடிச்சதுன்னா அவ்வளோதான்ப்பா, வெடிச்சிரும்பா.